AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி முதல் தை மாதம் 1ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 40 நாட்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்து குரு பகவானின் பார்வை பெற இருக்கிறார். ஆங்கில தேதிக்கு 7/12/2025 முதல் 15/1/2026 வரை இந்த 40 நாட்களும் செவ்வாய் 8ஆம் இடத்துல குரு பகவான் வீட்டில் சஞ்சாரம் செய்வதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, செவ்வாய்ங்கிறது ஒரு முக்கியமான கிரகம் அப்படின்னு சொல்லலாங்க. நவக்கிரகத்தில் தைரிய வீரியத்திற்கு காரணம் உள்ள கிரகம் இந்த செவ்வாய் தான். ஒருவர் ரொம்ப அதிகார பதவியில் இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். நிறைய நிலப்புலன் வசதி, சொத்து சேர்க்கை, நல்ல வாகன யோகம், நல்ல ஆரோக்கிய பலம் ஒருவருக்கு இருக்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் செவ்வாய் சிறப்பாக இருக்கணும். ஏன் அப்படின்னா செவ்வாய் கனரக இயந்திரத்துக்கு காரகம் உள்ளவர், நமது உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்திற்கு காரகம் உள்ளவர் செவ்வாய். அப்போ யாருடைய ஜாதகத்துல எல்லாம் பிறப்பு காலத்தில் செவ்வாய் வந்து ராகு, கேது, சனி இதுமாரி பாவக்கிரகத்தோடு நெருக்கமாக இல்லாமல் செவ்வாய் நல்லா கேந்திர கோணத்தில் வலிமையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல ரத்த ஓட்டம் இருக்கும், ரத்தத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே போல் ஆரோக்கியத்தை நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நீண்ட ஆயுள் பலத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மின்சாரத்திற்கு காரகம் உள்ளவர் செவ்வாய். அதே போல் விளையாட்டுக்கு காரகம் உள்ளவரும் செவ்வாய் தான். மேலும் ஒருவர் பாருங்க, போலீஸில் இருக்கணும், இராணுவத்தில் இருக்கணும், நாட்டை ஆளக்கூடிய பதவியில் ஏதாவது இருக்கணும், வருவாய்த்துறையில் இருக்கணும், அதே போல் இயற்பியல் சார்ந்த துறையில் ஒருவர் இருக்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணும். அதே போல் ஒரு பெண்ணுக்கு களத்திர காரகன், வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது செவ்வாய் தாங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து ராகு, கேது, சனியோட நெருக்கமாக இல்லாமல் இருந்தாலே அந்த பெண்ணுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏன் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வந்து பாருங்க ரத்தத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ ஒரு பெண்ணுக்கு ரத்தம் வந்து சிறப்பாக இருந்தாலே அவங்க வாழ்க்கை நல்ல விருத்தியாகும், கணவனுக்கு நீண்ட ஆயுள் பலத்தை கொடுக்கும், பாருங்க அவங்களுக்கும் ஒரு ஆரோக்கிய பலத்தை கொடுக்கும். அப்போ ஆண் ஜாதகத்தை விட பெண் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து பாவக்கிரகத்தோடு இணையாமல் நீச்சம் பெறாமல் பாருங்க பாவக்கிரகத்துக்கு இடையில மாட்டாமல் இருந்தாலே அவர்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சினால ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்? இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாருங்க 7க்கும் 12க்கும் அதிபதிங்க. 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 8ஆம் இடத்துல அமர்றார், குரு பகவானின் பார்வை பெறுகிறார். அப்போ விபரீத யோகம் கிடைக்கும், எதிர்பாராத யோகம் கிடைக்கும், ஒரு குருட்டு அதிர்ஷ்டங்கிறது கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு.
அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரனும் பாருங்க 8ஆம் இடத்துல தான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். எப்பன்னு பார்த்தீங்கன்னா இந்த 29/12/2025 முதல் பாருங்க சுக்கிரனும் தனுசுல அமர்ந்து அந்த செவ்வாயோட அமர்ந்து குரு பகவானின் பார்வை பெற இருக்கிறார். அதே போல் சூரியனும் பாருங்க டிசம்பர் 16 தேதியிலிருந்து சூரியனும் ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் குரு பகவானின் பார்வையில் அமர இருக்கிறார். இதெல்லாம் பாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். முக்கியமாக 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 8ஆம் இடத்துல அமர்ந்து குரு பகவானின் பார்வை பெறுகிறார். அப்போ நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா 7ஆம் அதிபதியை குரு பகவான் பார்க்கிறார். ஆனால் இந்த காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் ரிஷபராசிக்காரர்கள் மட்டும். நீங்கள் ரிஷபராசி ரிஷபலக்கணமாக இருந்தால் ஏன்னா 7க்கும் 8க்கும் அதிபதி 2 கிரகமும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க இந்த காலகட்டத்தில், இந்த 40 நாட்களும். அதாவது 7/12/2025 முதல் 15/1/2026 வரை இந்த 40 நாட்களும் ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும்போது கூட கொஞ்சம் விழிப்பாக போகணும். ஆனால் விபரீத யோகம், எதிர்பாராத யோகம், குருட்டு அதிர்ஷ்டம் இதெல்லாம் கிடைக்கும். அதே போல் பயணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும் இந்த காலகட்டத்தில். நல்ல நண்பர்கள் அமைவார்கள், நல்ல வாழ்க்கை துணை அமையும், நல்ல ஒரு தொழில் பார்ட்னர் உங்களுக்கு அமைவாங்க. வியாபாரத்துறையில் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். சொத்து வகையில் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை மாறும். அதே போல் கணவன் மனைக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். இந்த காலகட்டத்தில் வெளிவரக்கூடிய வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக கட்டாயம் அமையும். அப்போ 12ஆம் அதிபதியே குரு பகவான் பார்க்குறாரு. சொத்து வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். யாராவது வீடு கட்டணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் புதுசாக வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ 7க்கும் 12க்கும் அதிபதியான செவ்வாயை குரு பகவான் பார்வையிடுவது ரொம்ப சிறப்புங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியும் பாருங்க குரு பகவான் பார்வையில் அமர இருக்கிறார். எப்போ? டிசம்பர் 29ஆம் தேதிக்கு அப்புறம். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியே குரு பகவான் பார்க்கறதும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. இன்னும் சொல்ல போனால் உங்கள் ராசிக்கு அதிபதி 8ஆம் இடத்துல அமர்ந்து குரு பகவான் பார்வை பெறுகிறார். உங்களுக்கும் எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் டிசம்பர் 29 தேதிக்கு அப்புறம். பாருங்க, டிசம்பர் 7ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இருக்குது செவ்வாயால். டிசம்பர் 29ஆம் தேதியிலிருந்து பாருங்க உங்களுக்கு சுக்கிரன், உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரனே பாருங்க 8ல் அமர்ந்து குரு பகவானுடைய பார்வை பெற இருக்கிறார். இதுவும் பாருங்க உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். முக்கியமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், உங்களுக்கு மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எந்த காலகட்டம் வரையும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 7/12/2025 முதல் 28/12/2025 வரை கிட்டத்தட்ட ஒரு ஒரு 21 நாள் வரையும், 7ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரையும் பாருங்கள், ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் ரிஷபராசிக்காரர்கள். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு அதிபதியும் 8ஆம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா அதில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். பயணம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு யோகம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் பணப்புழக்கம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கும். இன்னும் சொல்ல போனால் 4ஆம் அதிபதியவும் பாருங்க, லாபாதிபதி குரு பகவான் பார்வையிட இருக்கிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 16ஆம் தேதியிலிருந்து ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு 4ஆம் அதிபதியும் குரு பார்ப்பார். அப்போ வியாபார விஷயத்தில் பாருங்கள் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். தாயாருக்கு இருந்த கஷ்டங்கள் நீங்கும். தாயார் வழி சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகளை கொடுக்கும். குடும்பத்தில் திடீர் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் புதுசாக இடம் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். இப்படி பாருங்க, உங்களுக்கு 4ஆம் அதிபதியும் லாபாதிபதியும் பார்த்துக்கிறதும் பழைய வாகனத்தை கொடுத்து புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தெல்லாம் கொடுக்கும். இப்படி பாருங்க, உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சூரியன் இவங்கெல்லாம் அமர்வது விபரீத யோகம், எதிர்பாராத யோகம் அப்படின்னு சொல்லலாங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். முக்கியமாக ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு, அதாவது வேலை தேடி காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் திருமண தடையெல்லாம் விலகி இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்புகளையும் கொடுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு பாருங்கள், இந்த காலம் ஒரு சிறப்பான காலம். பூமி சம்பந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்குங்க இந்த காலகட்டத்தில். இந்த 40 நாட்களும் ஒரு எதிர்பாராத ஒரு யோகம், ஒரு குருட்டு அதிர்ஷ்டம், இதெல்லாம் ரிஷபராசிக்காரர்கள் கட்டாயம் பார்க்க முடியும். மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதியே பாருங்க, குரு பகவானுடைய பார்வையில் அமர இருக்கிறார். அப்போ இந்த மாதம் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ஒரு மாதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு விளங்கும். ஏன் அப்படின்னா குரு பகவானுடைய பார்வையில் ஒரு கிரகம் அமர்வது மிகப்பெரிய சிறப்புங்க. குரு பார்த்தால் கோடி தோஷம் விலகுமா. உங்கள் ராசிக்கு அதிபதியே இந்த மாதம் குரு பகவான் பார்வையில் இருக்கிறார். எப்பன்னா டிசம்பர் 16ஆம் தேதியிலிருந்து ஒரு மாதம் பாருங்க, உங்கள் ராசிக்கு அதிபதியை குரு பகவான் பார்ப்பார். அப்போ உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கும், உங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் 7லேருந்து ஜனவரி 15ஆம் தேதி வரையும் உள்ள காலங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்ட காலங்கள் அப்படின்னு உறுதியாக நம்பலாங்க ரிஷபராசிக்காரர்கள். மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது புதுசாக ஜாதகம் எழுதணும் அப்படின்னா பாருங்கள், திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜாதகம் எழுதி கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ண. நன்றி, வணக்கம்.